Hi, வணக்கம். நாம் இப்போ கழுத்துக்கு பண்ணக்கூடிய சில பயிற்சிகளை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? இது நம்ம எப்படி சொல்லுவோம்னா, ஆக்டிவ் நெக் எக்ஸசைஸ் அல்லது நெக் ஃப்ரீ எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? ச நம்ம நம்மளாகவே நம்ம பண்ணுறது, வேறு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஒன்றும் இல்லாத ஃப்ரீயாக பண்ணுற எக்ஸசைஸ் பேர் தான் ஃப்ரீ எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. மெயினாக நம்ம கழுத்துக்கு இந்த எக்ஸசைஸை நாம் ஏன் ஏன் பண்ணுறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே ப்ளட் சர்க்குலேஷன் கூடும், நெக்கோட மொபிலிட்டி கூடும், நெக் அரௌண்ட் நெக்கை சுற்றி உள்ள மசிலோடைய சக்தி கூடும், அது ஸ்ட்ரென்தன் ஆகும், சரிங்களா? அதுக்காக வேண்டி தான் நம்ம இந்த எக்ஸசைஸை யூஸ் பண்ணுறோம். அப்புறம் நம்ம இந்த எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணுறதுனால நெக்கில் வரக்கூடிய டிஸ்க்கு சம்மந்தமான ப்ராப்ளம், மற்றபடி தேய்மானம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம அதிகமாக தடுக்கலாம், சரிங்களா? ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இப்போ இன்றைக்கி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொல்லும்போது அது நம்ம நெக் எக்ஸசைஸ் ஃபுல்லாக பண்ண முடியலை, அல்லது ரேஞ்சில் அது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அல்லது டைட்டாக ஃபீல் ஆகுது, அல்லது வலி இருக்குது இப்படின்னு நம்ம சொல்லும்போது நமக்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை நம்ம ரொட்டீனில் நம்ம பண்ணும்போது அந்த வலியை குறைச்சிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம டாக்டர்ஸ், ஃபிசியோதெரபிஸ்ட் இந்த மாதிரி நம்ம யாரையாச்சும் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்குடைய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதனுடைய நம்ம இப்போ பார்த்துக்கிட்டோன்னா ஒரு மூ மூணு எக்ஸசைஸ், ஓகேங்களா? நெக்கு ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் சைடு ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் ரொட்டேஷன், இந்த மூணு எக்ஸசைஸும். அந்த மூணு எக்ஸசைஸும் எப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.